நீ என்ன பாத்தியா? அடே டேட்டா, நீ என்ன பாத்தியா? அடே டேட்டா, பாத்தியா?
நான் பார்த்தேன், அவன் வருவான் பாரு.
ஆ எவ்வளவு ஜப்பான் பாட்டுறா தொடப்ப கட்ட.
அம்மன் ஆலயம் எங்கே இருக்கிறதோ அங்கு வணங்கி வந்தால் நான் கொடுத்த சாப விமோசனம் தீரும் என்று சொன்னார். அதனால் தான் உன் தங்கையை நான் மணந்து கொண்டேன்.
அப்படியா மைத்துனா, வருத்தம் கொள்ளாதே. யார் யாருக்கு என்னென்ன என்று இறைவன் எழுதியிருக்கிறானோ அதன்படித்தான் நடக்கும். அதை மாற்ற யாரால முடியாது. நீங்கள் இருவரும் நம் நாட்டில் இருக்கும் அனைத்து அம்மன் ஆலயங்களும் சென்று தரிசனம் செய்து வாருங்கள். மூன்று வேளை கால பூஜைகளையும் நான் சிறப்பாக செய்ய சொல்கிறேன். நீங்கள் இருவரும் சென்று வணங்கி வாருங்கள். எனக்கு ஒரு அவசரமான பணி இருக்கிறது. சென்று நான் அதை முடித்து விட்டு பிறகு வந்து உங்களுடன் சந்திக்கிறேன். புறப்படுங்கள்.
ஆகட்டும், உன் வேலையை முடிச்சுட்டு வா.
கண்டிப்பாக வருகிறேன்.
என்ன வேலை? இல்ல வேலையை முடி போடுற என்ன வேலை?
எங்க ஓடுறீங்க? என்ன கொடுமை இது! சிறு வயதில் தாய் தந்தை இழந்தேன். அதற்கு பிறகு தங்கைக்காகவே வாழ்ந்து வந்தேன். என் தங்கை வளர்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு என் அத்தை மகளான கலாவதியை திருமணம் செய்தேன். ஆனால் அவள் இவ்வளவு மோசக்காரியாக இருக்கிறாள் என்று தெரியாமல் போய்விட்டது. இப்போ தங்கை வாழ்வை பார்ப்பேனா, நாட்டு மக்களை பார்ப்பேனா? இல்லை, அவள் செய்த தவறுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? சரி, முதலில் சென்று அந்த கலாவதியை சந்திப்போம். பிறகு நடப்பதை பார்ப்போம். கலாவதி, பார்க்கணும் காட்சி எங்க?
அது அப்புறம் அது அப்புறம்.
கண்ணிலே அன்பிருந்தால் கண்ணிலே தெய்வம் வரும். கண்ணிலே அன்பிருந்தால் கண்ணிலே தெய்வம் வரும். நெஞ்சிலே நினைவிருந்தால் நீரிலும் தேனூரும். கண்ணிலே அன்பிருந்தால் அன்னையே உன் வடிவம், தந்தையே உன் இதயம். அன்னையே உன் வடிவம், தந்தையே உன் இதயம். அன்பே உன் துணை இருக்கே, என் பாடல் முடிவதெங்கே, என் பாடல் முடிவதெங்கே.
அன்று நாள் மறைந்ததம்மா, இன்று நான் மனிதனம்மா. அந்த நாள் மறைந்ததம்மா, இன்று நான் மனிதனம்மா. அன்பான துணை இருந்தும் என் பாதை போனதெங்கே, என் பாதை போனதெங்கே.
என்ற கோழி என்ற கோழி
அதே அந்த மாதிரி
Oh my God. Hey, what is this?
எல்லாம் திசு தான்.
என்ன இது?
பாம்பாய் போய் வந்தான்.
ஐயோ, என்னடா இது?
உன் புருஷனுக்கு பயந்துனே அவன் தான் தலையை வெட்டுருவான் நானே.
அதுக்கு
அதுக்கு மீசெல்லாம் எடுத்துட்டேன், எடுத்து மாட்டேன்.
பின்னாடி இது பஞ்சு மிட்டாய்.
அவன் போ எப்போ அவன் தலையை வெட்டுறான்னு சொன்னானோ அப்பயே வளர்த்த ஆரம்பிச்சிட்ட முடியும்.
ஐயோ, ஜப்பான் இந்த மாதிரி சேர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆடை போட்டு வரதானே போட்டுன்னு வந்து வந்தேன்.
ஐயோ இது காற்று கொஞ்சம் ஃப்ரீயாக வருது.
ஐயோ ஐயோ,
அது எனக்கு அடிக்கடிக்கு சொறிவேன்.
சரி கர்மா, இதெல்லாம் டெய்லி பண்ணிக்கிறீ. ஆமா, என்ன இது ஓப்பனு?
ஏமா மாரடைப்பு வந்துடும் சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுக்கிறேன்.
ஜப்பானுக்கு போலாமா?
சப்பானுக்கு தான் போனோம்.
நீ என்ன பாத்தியா? அடே டே, நீ என்ன பாத்தியா? அடே டே, பாத்தியா?
நான் பார்த்தேன் அவன் வருவான் பாரு.
ஆ, எவ்வளவு ஜப்பான் பாட்டுல தொடப்பங்கட்டா? எஸ்.
நான் எங்கே பார்க்கறது? அவனுக்கு பயந்து பயந்து ஐயோ மூத்திரோட வர மாட்டுது ஒரு நேரம்.
சரி, பணம்லாம் எங்க? பணம் பெட்டி
அம்மா எல்லாத்துக்கும் ச சப்பானு காமிச்சிட்டேன் ஃப்ளைட்டில்.
ஜப்பானுக்கா ஜப்பானுக்கா?
அதான் ஏதோ சொன்னியா இப்போ வா போலாம் நேரமா.
ஓகே, போகலாமா? நீ என்ன பாத்தியா? அடே டே, நீ என்ன பாத்தியா?
ஏய் டேரா நம்ம ரெண்டு பேரும் பார்க்கறதால ஒருத்தன் வந்து பார்ப்பான் நம்மள.
அடே டே,
வா
பார்க்கலாமா?
பாப்பா.
ஓகே. ஏ, எங்க வண்டி?
காவலரே வேஷமிட்டால் கள்வர்கள்,
வண்டி எங்கடா?
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வனுக்கு கைவிலங்கு பூண்டு விடும் கண்ணுக்கு போடாத சத்தியமே.
பஸ் மிஸ் பண்ண போற போயினா.
போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
பஸ் எத்தனை மணிக்கு வருங்க? இருபது பஸ் வராதா?
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே.
என் மகனை வண்டி எடுக்கிற போறதுல போய்க்கலாம்.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனமாகும்.
ஏய், ஒரு வண்டி வருதுடா.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும்,
வாங்குற வண்டிய
அவங்கள ரெண்டு பேரும் போயினுக்கிறாங்க.
Hi baby, hi hi baby,
உனதானே கூப்பிடுறேன்.
ஆ
hi
காடி இந்த இருக்குன்னு வாங்கிடா.
என்னது?
hi baby.
அதுதான் போக போறேன்.
அவர் எதுக்கு போற?
ஆய்
பெண்ணே, எவ்வளவு அழகாக இருக்கிறாய்.
நான் அழகாக ரெண்டு அம்மா கண்ணு தெரியுது அம்மா உனக்கு.
ஒரு கண்ணாடி போடுறதா கண்ணு தெரியல, ஆப்ரேஷன் பண்ண.
ஹலோ, excuse me,
யாரா? நான் எல்லாம் குசு விடுறதில்ல.
excuse me, excuse me.
நான் எல்லாம் விடுறது இல்லைன்றேண்ணா. ஆ சொல்லிட்டு போ.
ம் பெண்ணே வாங்கி.
என்னத்துக்கு ஆபரேஷன் பண்ணுறதுக்கு போக
அடடா, உன் அருகில் ஒரு பெண் இருக்கிறாளே, எவ்வளவு அழகாக இருக்கிறாள்.
ஆ ரேட்டா ரேட்டா ரேட் அதிகம்.
தங்கச் சிலை போலவா இருக்கிறது.
என்னடா என்ன ரேட் அதிகம் ஒன்று போயிட்டு.
கம்மு அப்படியே சொல்கிறேன்.
ஏய், அவள் அழகுக்கு இந்த உலகையே கொடுக்கலாம்.
ஆ நீ கூட பணம்
எவ்வளவு வேண்டும் என்று கேள்.
பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு போ. உலகத்தில்
இது ரெண்டு பேரும் வாங்கின துட்டு நான் கட்டு போறதா?
கம்பெனிலே ரெண்டு அம்மா
ம் டேய்
சரி சரி, நமக்கு நேரம் அதுவா. ஏன் கண்டுபிடி பேசிட்டு இருக்கே, போகலாம்.
அம்மா கொஞ்சம் இருங்க. இந்த குரலை எங்க?
எப்படி அமௌண்ட்டா எவ்வளோ வாயை கொடுக்க மாட்டேங்கிறான்.
கலாவதி,
கூப்பிட்டேடா.
கலாவதி,
எனக்கு வரலப்பா வாந்தி பேதி.
கலாவதி.
அவள்ல இவா
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் அவள் மீது காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தி தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி.
அவன் இடம் பார்க்கல.
இதையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும், சின்ன கூடை போல் விரியும் இமையும் விழியும் பார்த்தால் ஆசை விளையும்.
பைத்தியக்காரன்
அந்த பூமகள் திருமுகம் மேலே உனி புன்னகை வருவதனாலே நிலவோ மலரோ எதுவோ நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தி.
அவங்க ஏய் மறுபடியும் சொன்ன வர திரும்ப பேச வச்சு உன்னை பாடு அதெல்லாம் பாட மூடு பாடு.
எனக்கு கண்டுபிடிச்சிங்களா?
கண்டுபிடிச்சா தூத்து பழுது போகுது.
கலாவதி, என்ன இது? ஆள் மாற்றம், உடை மாற்றம், நடை மாற்றம்.
என்ன விட்றா எவன் வாங்குறது? எங்க விட்றா
எனக்கு நான் கலாவதி தாங்க.
ம், என்ன இது மாற்றமாக இருக்கிறது?
இதான் உங்களுக்காக தான் பிடிச்சிருக்கா.
எப்படி ஆயிட்டா
ஏய் வேணாம்,
டா
நானா தரேன் வேணான்றா.
இன்னொரு முறை அந்த வார்த்தையை சொன்னா தெத்தி ஓதிப்ப, சோழிங்கர் வரலும் ஓதிப்ப.
அட போட பாடு, வண்டி இங்கே இருக்கிறது போய் நேரத்தான்.
ஏ வண்டி வருது பாரு.
கலாவதி
டேய் டேய் கேப்ல வண்டி வருது மடக்குடா. அந்த நாய் உன பாக்குதடி.
என்ன நீ அவனு ஒரே மாதிரி இருக்கிறீங்க?
வாங்கவே மாட்டான், இப்ப எஸ்கேப் ஆகிங்கிறான் அவன்.
எனக்கு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கலாவதி, கண்டுபிடித்து விட்டேனே, உன் குரல் எனக்கு தெரியாதா?
அப்படியா?
ம் ம்
எனக்கு இந்த உடைதான் உங்களுக்காக தான்.
ஏய் யாரு
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ.
அடடா,
மடங்கடா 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 போயிடலாம்.
அவன் என் மூஞ்சி பார்த்து இருக்க மாட்டான்.
அந்த நீல நதி கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் என்று நேரம் நான் பாடி வந்தேன் ஒரு கானம், நாம் பழகி வந்தோம் சில காலம். பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ மறந்ததே உந்தன்.
அந்த சைக்கிள் எடுத்து போயிடலாம் அமெரிக்காவுக்கு, ஜப்பானுக்கு பேசிக்கினேன். வாடா லக்காடி பையா, நீ வண்டி சூப்பரா வாடா வாடா.
ஐசப் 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 நீங்க இல்ல, நான் ஐசப்.
யார் சப்பு? யார் சப்பு? இறங்கு இறங்கு.
இரு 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 இரு. ஆ ஐசப்
ஏய் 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 ஏய்
போயிச்சா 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 போயிச்சா. ஓ எவ்வளோ வாடா.
ஏய் ஏய் ஏய், அங்கே வந்து ஓடிட்டான்.
போயிச்சா நான் வாங்கிச்சா நான் வாங்கிச்சா.
நீ ஒயின் ஷாப் தான் பரவா, நான் சம்பாதிச்சு விட்டு வீட்டுல எதுவுமே குத்துங்கிற, அங்கதான் குத்துங்கிறவா.
இங்கே தான் பத்துங்கிற, ஏன் ஏந்து போக மாட்டேன்?
டேய் வாடா.
சரியா வண்டி கொஞ்சம்
இந்தா ஒயின் ஷாப். நான் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் ஏதாவது ஹேண்ட் ஷாப்.
Darling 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 darling, I love you. என்னை விட்டு போகாதே. I love you, I love you darling.
லாஸ்ட்ல நீ நீ பாடுறதுக்கு நான் தாளம் போடுறதுக்கு கரெக்டாக.
ஜால்ரா போடுறேன்ற ஜால்ரா அத்தை
கலாவதி, அணைய போகும் விளக்குக்கு பிரகாசம் அதிகமாகத்தான் இருக்கும்.
ஒண்ணும் புரியலைங்க.
தெரியுமா?
நீங்க ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா.
புரியவில்லையா? பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தம்மா, பூவுக்கும் தேனுக்கும் பூ சிந்தும் போதைக்கும் பீக்கள் சொந்தம்மா. I love you, I love you, I love love you.
என்னங்க
பள்ளி கணக்கு கொஞ்சம் சொல்லி பழக்கு, நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு. பள்ளி கணக்கு கொஞ்சம் சொல்லி பழக்கு, நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு. ஓடுங்கள் பூவில் தேடுங்கள், உங்கள் பொன் மனசை சாட்சி வைத்து வெற்றி கொள்ளுங்கள். I love you, I love you, I love love you.
தாயே அத்தான், என் மேல அவ்வளவு காதலா உங்களுக்கு?
ம், உன்மீதா உலகையே மறந்தாலும் மறப்பேனே தவிர உன்னை மறக்க மாட்டேன் அம்மா.
சூத்து பழுக்கு போகுது.
அப்படியா?
ம்,
தான் ஆமா, இந்த ஆடு நல்லா இருக்கா?
இந்த ஆடைகள் தான் நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்.
அம்மா வந்துச்சு.
அப்படியா? நான் ஜப்பான் எங்கடா போற?
என்ன பண்றது
அவர் போ, அவர் மேல.
இங்க? ஐயோ ஐயோ அட்டா நடிப்பாங்க. அம்மா வேணாம்.
சரி விடு. என்னங்க ஓடுங்க.
எங்க விடுங்க
என்ன ஐயோ பாரு, இந்த போடுங்கன்னு இந்த மாதிரி பேசிட்டு போல.
நீ என்ன சொன்னாலும் வாங்கிக்கிறான்.
என்னங்க சொல்லுங்க.
கலாவதி, உன் வார்த்தை கேட்ட உடனே கோபம் எல்லாம் தீர்ந்து விடுகிறது.
ம் செத்து போயிரு.
நீ போய்க்கிட்டு நிறுத்துறோம்.
இருக்கிற பேச்சே பிடிங்க வாரம் விட்டான்.
மாமா கோமா நிறுத்தலாம்டா, நீ உம்முன்னு இருப்ப.
என் மூஞ்ச பார்த்து மாமான்னு சொல்றேன் வா.
கலாவதி, உன் முகத்தை பார்த்து எத்தனை பாவலர், எத்தனை நாவலர், எத்தனை கவிதை எழுதியிருப்பார்.
என்னங்க பாவாடை நாடவா?
பாவலன் மறந்த
ஐயோ
பைத்தியக்காரன் அம்மாவா?
பாடலில் ஒன்று பாவையின் வடிவில் பார்த்ததும் இன்று. ராஜாவின் மகளை வாங்கி கண்ணா.
பாவலன் மறந்த பாடலில் ஒன்று, பாவையின் வடிவில் பார்த்தது தலைவனை அழைத்தேன், தனிமையில் சொல்லுவேன், தழுவிட துடித்தேன்.
அவன் பாடினே இருக்கட்டும். உன் கதையை அவனை சொல்லுங்க. அவனை போய் கேளு, அவனை போட்டு
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே
அன்னைக்கு ஃபுல்லா பாடினே இருப்பான். அவன் கதை என்னோட முடிய போகுது. எப்படி பாட்டுனா பாடிக்கிட்டோம். அத்தா, என் மேல அவ்வளவு காதலா?
உன்னை மறக்கு மறந்து இருக்க முடியுமா?
சீக்கிரம் ரோடோ.
தெரிஞ்சு போ.
இடுக்குன்னா உள்ள ஓடி போடுவேன்.
என்னங்க சரி, நான் நான் ஜப்பான் போறேங்க, நான் போயிட்டு வரேங்க.
சரி, அப்படி அம்மா வாமா
நம்ம இங்கேயே சப்ப விடுவோம் இருப்போம்.
கலாவதி வாங்க. எதற்காக திடீரென்று வெளிநாட்டு பயணம்?
ம் ஒன்றும் இல்லை, வெளிநாடு போகலாம் அம்மா சப்பானை சுற்றி பார்க்கலாம் நாங்கள்.
நான் போனதே இல்லைங்க. அங்க பாட்டுலாம் என்னங்க ஜப்பான்ல புது புது பாட்டுலாம் பாடுறாங்க.
உலகத்திலேயே நீ தானே ஆடுறாங்க, எல்லாரும் அப்படியே ஆடணும் ஜாலியாக.
ம்
நீ என்ன பாத்தியா அடே
டேய் பாத்தியா,
ஜப்பான் பாட்டுறா.
அவன் பார்த்து தான் வந்துக்கிறான் இப்போ.
அந்த பாட்டுலாம் பாட்டு
சரி, எப்படியோ இருவரும் வெளிநாடு செல்ல போகிறீர்கள்.
ம் ம் நீ வரியா?
கடைசியாக போகும் பொழுது என்னிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு செல்லுங்களேன்.
டைம் இல்லை.
சொல்லுங்க. டே டே ந சரி பேசுங்க, என்ன பேசணும் சீக்கிரம் பேசுங்க, நேரம் ஆகுதுங்க பிளேட்டுக்கு.
பிறகு நான் எப்பொழுது உன்னை பார்ப்பது? ம் அப்படியா? சரி, எப்படியோ நீ வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு விட்டாய்.
நம்பர் நம்பர் தரேன், அப்புறம் பேசு. ம் ம்
எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கு, நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ஐயோ நாங்க மேல போறோங்க
அதையெல்லாம் தீர்த்து வைத்து விட்டு அனுப்புறேன் அனுப்புறேன்
அவனை அனுப்பிச்சி விட்றான், கவலைப்படாத.
பிளைட்ல.
உன்னை அனுப்புறேன். மேல அனுப்புறதுக்கு தான் வந்திருக்கேன்.
அப்படியா? சீக்கிரமா.
அதற்குத்தான் முதலிலே உரைத்தேனே, அணைய போகும் விளக்குக்கு பிரகாசம் அதிகமாகத்தான் இருக்கும்.
ஆமா ஆமா, அணைய போற வேலைக்கு பிரகாசம்
உம்
ஏன்னா
வித்தியாசமா தான் இருக்கு.
கண்டிப்பா மேல அனுப்புறதுக்கு தான் வந்துக்கிறேன்.
ஃப்ளைட்டு டிக்கெட்டாக விட்டாங்குது இப்போ.
ஏ அனுப்பிடலாண்டா.
நம்ம ரெண்டு பேரும் அனுப்பிச்சிடுவாங்க பாரு.
சரி, பேசுவோமா?
சரி நீங்க சொல்ல ஆ பேசுங்க பேசுங்க சொல்லுங்க அத்தா.
எனக்கு ஒரு சந்தேகம் நீண்ட நாட்களாக. என் தாய் தந்தை இருவரும் எப்படி இருந்தார்கள்?
அடி செருப்பால வந்தான் பாரு அத்துக்கு.
என் அத்தைய மாமனாரும் அநியாயமா அல்பாசில போயிட்டு.